மறைந்த பேராயர் எஸ்றா சற்குணம் அவர்களுடைய மறைவிற்கு எங்கள் இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியின் சார்பில் ஆழ்ந்த வருத்தங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய இறைப்பணி ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு எங்களுக்கு, கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு. அவரை பிரிந்து வாழும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் எஸ்றா சற்குணம் அவர்கள் விட்டு சென்ற இறை பணியை தொடர அவர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எங்கள் இந்திய கிறிஸ்துவ ஜனநாயக கட்சி என்பது உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய மறைவை அவர் கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு தொண்டாற்றியது மட்டுமல்ல, மறைந்த முதல்வர் கலைஞர் ஐயா அவர்களுக்கு உற்ற துணையாக, உற்ற நண்பராக இருந்து திமுகவின் வெற்றிக்காக கடுமையாக உழைத்தவர் என்கிற ஒரு பெருமையோடு இன்றைக்கு அவர் மரணத்தை சந்தித்திருக்கிறார். இந்த மரணத்திற்கு நல் அடக்க ஆராதனையை அரசு மரியாதையுடன் செய்ய இப்பொழுது இருக்கும் முதல்வர் டாக்டர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்கள் இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியின் சார்பில் கோரிக்கையாக வைக்கிறோம். அவர் நல்லடக்க ஆராதனையை அரசு மரியாதையுடன் செய்தால் கிறிஸ்தவ மக்களுக்கு நன்றி செலுத்தும் வகையாக இந்த காரியத்தை அவர் செய்ய வேண்டும். அவர் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மறைந்த பேராயர் எஸ்றா சற்குணம் அவர்கள் இறை பணியாற்றியது போல யாரும் ஆற்றியதாக இதுவரை எங்களுக்கு தெரியவில்லை. கடுமையாக உள்ளத்தின் உறுதியோடு போல்டாக நின்று ஏழை எளிய கிறிஸ்துவ மக்களுக்கு அவர் பணியாற்றியதை நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம். ஆதலால் முதல்வர் அவர்கள் அவருக்கு அடக்க ஆராதனை செய்வதுதான் சால சிறந்தது என்று இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி கருதுகிறது. எங்கள் கட்சி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களினுடைய கோரிக்கையும் அவர் நல்லடக்கம் செய்ய வேண்டும், அவர் அரசு மரியாதையுடன் செயல்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது. இதை மாண்புமிகு முதல்வர் டாக்டர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பரிசீலனை செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்கிறோம். ஜோறு போதுமா?